Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆகிருக்கு தமிழ் படம். படத்தோட நேம் Dear. இது ஒரு ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கன்னடில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஒரு பார்வை, suggested movies, old is gold, short reviews, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கன்னடில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அந்த வீடியோஸ்லாம் என்னோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தில் ஹீரோவான ஜிவி சென்னையில் இருப்பார். அங்கே அவர் ஒரு சின்ன நியூஸ் சேனலில் வேலை செஞ்சுட்டு இருப்பார். ஜிவி ஒரு லைட் ஸ்லீப்பர். அப்படின்னா தூக்கத்தில் ஒரு சின்ன சவுண்டு கேட்டாலும் முழிச்சுப்பார். அவருக்கு ஒரு ஆசை இருக்கும். அது என்னன்னா வேற ஒரு பெரிய நியூஸ் சேனல்ல ஜாபுக்கு போகணுங்கிற ஆசையோடு இருப்பார். இன்னொரு பக்கம் ஹீரோயின் ஐஸ்வர்யா ராஜேஷ், அவங்க குன்னூர்ல இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பேட் ஹேபிட் மாதிரி ஒன்று இருக்கும். அது என்னன்னா தூக்கத்தில் கொரட்டை விடுறது. இந்த பேட் ஹேபிட்டை தன்னை பொண்ணு பார்க்க வரவங்கள்ட்டெல்லாம் ஐஸ்வர்யா ராஜேஷ் உண்மையாக சொல்லிடுவாங்க. இதனால வர மாப்பிள்ளையெல்லாம் தட்டி கழிச்சு போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி இருக்க ஒரு சூழ்நிலையில ஹீரோ ஜீவியும் ஹீரோயின் ஐஸ்வர்யா ராஜேஷும் மேரேஜ் பண்ணிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வருது. ஐஸ்வர்யா ராஜேஷ் தனக்கு இருக்க கொரட்டை விடுற பழக்கத்தை ஜீவிக்கிட்டேருந்து மறைச்சிட்டு மேரேஜ் பண்ணிப்பாங்க. மேரேஜ் பண்ணிக்கிட்ட ஃபர்ஸ்ட் நைட்லேயே ஜீவிக்கு ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு கொரட்டை விடுற பழக்கம் இருக்குது தெரிய வருது. போக போக ஜீவியோட ஜாபே இதனால் பறி போகிற மாதிரி சூழ்நிலை வருது. காரணம் ஐஸ்வர்யா ராஜேஷ் விடுற கொரட்டதுனால ஜீவி நைட்லலாம் தூங்காமல் போயிடுவார். இதனால அவருக்கு ஜாப் போகிற சூழ்நிலை வரும். ஸோ தான் ஐஸ்வர்யா ராஜேஷை டிவோர்ஸ் பண்ணலான்னு ஜீவி முடிவு பண்ணுவார். இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற விஷயங்கள் தான் Dear. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை நம்ம கலந்து பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்டோரியை பற்றி சொல்லணும்னா, லாஸ்ட் இயர் தான் குட் நைட்னு ஒரு படம் ரிலீஸ் ஆனிச்சு. எல்லாருக்கும் தெரியும். அந்த படம் பெரிய ஹிட் ஆனிச்சு. அந்த படத்தோட பேஸ் ஸ்டோரி லைனும் இந்த படத்தோட ஸ்டோரி லைனும் ஒன்று தான். அதில் ஹீரோ கொரட்டை விடுவார், இதில் ஹீரோயின் வந்து கொரட்டை விடுவாங்க. ஸோ பேஸ் ஸ்டோரி லைன்ங்கிறது ரீசெண்டாக நம்ம பார்த்து ஹிட்டான படத்தோட ஸ்டோரிங்கிறதுனால இந்த படத்தில் அது பெருசாக தெரியல. ஸோ ஸ்டோரியை நெகட்டிவ்லேயே நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே அந்தளவு பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட ஓரளவு போர் அடிக்காமல் கொண்டு போயிட்டாங்க. செகண்ட் ஹாஃபில் ஸ்டோரி எங்கெங்கேயோ போய் படம் வள வளன்னு இழுத்து கொண்டு போயிட்டே இருக்காங்க.
இந்த அளவு பெருசாக செகண்ட் ஹாஃபை இழுத்து கொண்டு போக தேவையில்லை. ஸ்க்ரீன் பிளேயில் ஏதாவது சுவாரஸ்யமான சீன்ஸை ஏதாவது வச்சிருக்கலாம். அதுவும் இவங்க வைக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்த இந்த படத்தோட ஒளிப்பதிவு இந்த படத்துக்கு பாசிட்டிவ்னே சொல்லுவேன். இவங்க முடிஞ்ச அளவு குன்னூர், இடுக்கி இந்த மாதிரி ட்ராவல் ஆகிற இடங்கள் எல்லாம் சீன்ஸ் எல்லாம் அழகாக கேப்சர் பண்ணி படத்தோட ஃப்ளோவுக்கு சப்போர்ட் வர மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இந்த படத்தோட பாசிட்டிவ்ல ஒளிப்பதிவு கண்டிப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக்கை பற்றி சொல்லணும்னா 50-50ங்கிற மாதிரி தான் ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னே சொல்லலாம். ஜிவி பிரகாஷ் தான் மியூசிக் போட்டாரா அப்படிங்கிற மாதிரி சில இடங்கள்ல ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவு பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் சில இடங்கள்ல ரொம்பவே சுமாராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சாங்ஸும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ஓகேன்னு தான் சொல்லுவேன். ஜிவியோட பர்ஃபார்மன்ஸ் வழக்கம் போல் ஆவரேஜாக தான் இருந்துச்சு. ஐஸ்வர்யா ராஜேஷோட பர்ஃபார்மன்ஸ் ஓகே தான். காளி வெங்கட், அப்புறம் காளி வெங்கட்டோட ஒய்ஃபாக நடிச்சிருந்தவங்க இளவரசு, இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. அடுத்ததாக இந்த படத்தோட எடிட்டிங் பற்றி சொல்லணும்னா எடிட்டிங் இந்த படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்ப சப்போர்ட்டாகவே இருந்திருக்குன்னு சொல்லுவேன். ஆனால் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் லென்த்தை கிட்டத்தட்ட 15 மினிட்ஸை கண்டிப்பாக குறைச்சிருக்கலாம். ஏன்னா தேவையில்லாமல் நிறைய இடங்களில் படம் சுற்றுற மாதிரி ஃபீல் ஆனிச்சு. ஸோ கண்டிப்பாக படத்தோட செகண்ட் ஹாஃபோட லென்த்தை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்டோரி முன்னாடியே இவங்க யோசிச்சிருந்தாலும் லாஸ்ட் இயர் குட் நைட்டுங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆனதுனால அந்த படத்தோட பேஸ் ஸ்டோரி இந்த படத்தோட பேஸ் ஸ்டோரி சிமிலராக இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் அந்த படத்தோட கம்பேர் பண்ணுற மாதிரி தான் ஆகுது. நம்ம யோசிக்காட்டியும் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தோணிடுது அந்த விஷயம். ஸோ அந்த படத்தோட நீங்கள் கம்பேர் பண்ணாட்டியும் ஸ்டாண்டலோனாக பார்த்தாலும் இந்த படம் ரொம்ப சுமாரான படம் தான். இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயில் இவங்க ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கணும். படத்தோட டைட்டில் வைக்கிறதுக்கு இவங்க யோசிச்சதை விட படத்தோட சீன்ஸை புதுசாக ஏதாவது வைக்கிறதுக்கு இவங்க யோசிச்சிருக்கணும். இதான் என்னோட ஒப்பீனியன். என்னை பொறுத்த வரைக்கும் இது சுமாரான படம். என்னோட ரிவ்யூ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை பேஸ் பண்ணி உங்களோட முடிவை எடுத்துக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.